இந்த மலை ஒரு சாதாரண மலை இல்லை. சிவன் லிங்கமாக இல்லை என்றால், ஒரு நடை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்றால், அழைப்பு இல்லாமல் யாரும் இங்கு வர முடியாது. மலையே சிவன், சிவனே மலை. அகந்தை எரியும் இடம் அக்னிதலம். சிவனை பார்க்கவில்லை, சிவனுக்குள் கரைந்தோம். இந்த மலை உங்களை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே நீங்கள் வருவீர்கள். ஒரு கிரிவலம் ஒரு ஜென்ம சுத்தி. நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செய்துள்ளீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது உணர்வை கொடுத்ததா? கொமெண்ட் இல் அருணாச்சலம் என்று எழுதுங்கள். இந்த வீடியோ ஒரு பக்தருக்கு அனுப்புங்கள். இதுபோல ஆழமான சிவ அனுபவங்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பஞ்சபூத தலங்களில் அக்னி (நெருப்பு) தத்துவத்தை குறிக்கும் மிக உயர்ந்த சிவதலம் திருவண்ணாமலை. ஒருமுறை பிரம்மா விஷ்ணு யாரே பெரியவர் என்ற அகந்தையில் வாதம் செய்தனர். அவர்களின் அகந்தையை அடக்க சிவபெருமான் முடிவே இல்லாத தீ ஜோதி அக்னிஸ்தம்பம் ஆக தோன்றினார். விஷ்ணு பன்றியாக வராகம் கீழே தேடியார். பிரம்மா அன்னமாக மேலே பறந்தார். இருவருக்கும் முடிவு காண முடியவில்லை. அப்போது சிவன் சொன்னார், அகந்தை உள்ளவர்களுக்கு என் முடிவை காண முடியாது. அந்த அக்னி ஜோதி உறைந்த வடிவமே அருணாச்சல மலை. மலை சிவன், சிவன் மலை, லிங்கம் அல்ல, மலையே சிவன்.